இருக்கிறது போதும்னு நினைக்காத ஒரே ஆசை ஒருத்தரோட வாழ்க்கையையே மாற்றிடும். ஒரு அமைதியான கிராமத்துல ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்தான். அவன்கிட்ட அதிகம் சொத்து இல்ல, ஆனா மனசுல நிம்மதி இருந்துச்சு. ஒரு நாள் அவன் வீட்டுக்கு ஒரு அதிசய கோழி வந்தது. அந்த கோழி தினமும் ஒரு தங்க முட்டை இடுச்சு. அந்த தங்க முட்டையை விற்று அவன் நல்ல சாப்பாடு வாங்கினான், சின்ன வீடு கட்டினான். வாழ்க்கை மெதுவா நல்லா மாறிச்சு. ஆனா நாட்கள் போக போக அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. இந்த கோழி தினமும் ஒரு தங்க முட்டை இடுதுன்னா இதுக்குள்ள எவ்வளவு தங்கம் இருக்கும்? அந்த எண்ணம் நன்றியை மறக்க வச்சது. ஆசை பேராசையா மாறிச்சு. ஒரே நாள்ல அதிகம் வேணும்னு நினைச்சு அவன் அந்த கோழியை கொன்றான். ஆனா உள்ளே பார்த்தா ஒன்றுமே இல்ல. தங்கமும் இல்ல, அதிர்ஷ்டமும் இல்ல. அந்த நாளிலிருந்து ஒரு தங்க முட்டையும் கிடைக்கல. அப்பதான் அவன் புரிஞ்சுக்கிட்டான். பாடம்: பேராசை அதிகமானா இருக்கிறதையும் இழந்துருவோம்.